ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா வடபெரும்பாக்கம் கொசப்பூர்லேங்க. ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட் industrial godown வேர் ஹவுஸ்க்காக லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, ஒரு பெரிய குடோன் கட்டுறவங்களுக்கு ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் இன்னைக்கு 2100 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் விலை போயிட்டு இருக்குது. ஆனால் நம்ம 2400 ரூபாய்க்கு ஒரு அருமையான இடம் விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்குங்க. அதுவும் தனி பட்டாவோட, டைட்டில் கிளியரோட, 30 ஃபீட் ரோடோட ஒரு super property, front and back ரெண்டு பக்கம் ரோடோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். ஜஸ்ட் மாதாவரத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஒரு சூப்பர் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். வாங்க, என்னென்ன அமைஞ்சிருக்குது, என்னென்ன சிறப்பு இருக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். மெயினாக இண்டஸ்ட்ரியல் குடோனுக்கு பார்க்குறவங்க இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வடபெரும்பாக்கம் கொசப்பூர் ஜங்ஷனுங்க. இந்த ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 to 300 மீட்டரில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாவில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. வாங்க, வர்ற வழிகள்லாம் போகிற வழிகள்லாம் என்னென்ன அமைஞ்சிருக்குது, குடோன்ஸ் எல்லாம் அமைஞ்சிருக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் நம்ம மெயின் ரோட் டச் பண்ணிடலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏரியா ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோன் வேர் ஹவுஸ் நிறைஞ்ச பகுதி தான். இதுதாங்க மக்களே, இதுதான் இடங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக நல்ல மழை, டெய்லி 2 மணி நேரம் 3 மணி நேரம் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இவ்வளோ மழையிலையும் தண்ணி இந்த வந்து அந்தளவுக்கு பாதிப்பு இல்லாத ஏரியா, பெருசாக பாதிப்பு வரல. எல்லாம் மழைநீர் வடிகால்லாம் போட்டு ஏரியாவை ரொம்ப பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. மொத்தம் 100 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. 20,000 ஸ்கொயர் ஃபீட்டு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரோடு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பக்கம் 30 அடி ரோடு, ஒரு பக்கம் 20 அடி ரோடுங்க. ரெண்டு பக்கம் ரோடு அமைஞ்சிருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. இதோடைய விலை 2400 ரூபா. 20,000 சதுரடி விற்பனைக்கு இருக்குதுங்க. 2,40,00,000 ரூபாங்க விலை. ஒரு சதுரடி விலை 2400 ரூபா. மொத்தம் 20,000 சதுரடி விற்பனைக்கு இருக்குதுங்க. இதான் ஏரியாவோட ஃபுல் வியூ இதாங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான இண்டஸ்ட்ரியல் குடோன் வேர் ஹவுஸ், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்பெனி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக கம்பெனி ஏரியானால உங்களுக்கு எந்த வகையிலையும் வந்து அப்ஜெக்ஷன் இருக்காது. அதே சமயம் மாதாவரம் ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். மஞ்சம்பாக்கம் ரவுண்டானா வந்து உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோல்கேட் வந்து ஒரு 2.5 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. மேற்கொண்டவர்களுக்கு நான் உங்கள் ஜாகிர். தேவையில்லாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.